பெருமாள் சடை இருந்தாச்சுன்னா இவர் சடையாண்டு.
ம். ராமானுஜம்.
ஆமாம்,
அவரது ராமானுஜம்.
வீடியோ அதான் அவளை சுற்றி சுற்றி அப்படியே மாலை மாதிரி போட்டு.
இன்னைக்கும் ஆழ்வார் சன்னதியில ராமானுஜ இல்லையா தான் இருப்பான். முடியாது.
தவிர்க்க.
தயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவமிதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம் யமச்சுதபதாம்
சிந்தோ ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்யே. விஜயஸ்தனயா விபூதிः சர்வம் விதேவ நியமேன மதன்வயானாமாத்யஸ்ய ந குரவதே.
ஸ்ரீமத்வதாம்
प्रणमामि मूर्ध्ना मोदं जनस्य ममदा वैवटनाथ
தாயார் துணை. இப்பவும் நிகழும் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் கலியன் திருவுற்சவம் பூர்த்தியான பிறகு மிருகசீர்ஷ நட்சத்திரமான என்ன நாமும் நம் கடமைகளும் முதலான பண்டிர்களும் அனந்தபத்தும் கூடிய திருமாமணி மண்டபத்தில் திருவோலக்கத்தில் நாம் சாற்றி கலைந்ததும் பூசித்து மிகுந்ததுமான இவற்றை தாளடிவான இடத்திலே கொடுத்து அனுப்புகிறோம். ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், ஜீயர்கள், ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஸ்வீகரித்தருளின ஸ்ரீ நாதமுனி கிரந்த பாசுரங்களை நெஞ்சில் நினைந்து நாவினில் மொழியாதிருக்கவும். கலையாமி கலித்வம்சம் கலிலோகதிவாகரம் நத்தகோபி பிரகாசாமித்யம் நிகதம் நம.
திபாகரம் வாழி பரகாலன் வாழி கலிகண்ணி வாழி வாழி வேந்தன்.
வாழி பரகாலன் வாழி கலிகண்ணி வாழி உமையோர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியார் மந்திரங்கள் மங்கையர் கோன் துயோன் சுடர்மானவேல் நெஞ்சை கல்வழி தெய்வம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சு கடல் நமதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சு கிழக்கிய மாரணதார பரதமய பஞ்சு கடலின் பொறி பரகாலன் முனிவர்களே எங்கள் கதியே ராமானுசமுனிய தங்க கெடுத்தாண்டதவராசா பொங்கு புகழ் மங்கையர் கோணி இந்த மறையாயிரமனைத்தான் தங்க
ரமணைத்தம்
தங்கு மனம் நீ எனக்கு தா.
பாடி மறைந்தினேன் மனத்தால்
பெருந்துயரிடம் வயல் உணர்ந்து கூடினேன் கூடி இளையவர்தம் போடு அவதரும் கரவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர்
கூடியுரையவர்தம் போடு அவர்தரும்
உணர்.
உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன்.
நாடி நாராயண.
நாராயணா என்னும் நான்.